சார், தற்போது வந்து தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய கள ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சவால் ஒன்று வச்சிருக்காரு. கள் வந்து தீங்கு விளைவிக்கிற மதுபானம் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி எங்களுக்கு வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பை பத்து கோடி ரூபாய் வந்து கள் இயக்கத்தின் சார்பாக தர்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம், இதுக்காக அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு விடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உங்க கட்சிக்கும் அழைப்பு வந்திருக்கா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இது அவரு இன்னைக்கு நேரத்துல இல்ல, ரொம்ப வருஷமா சுத்தி இருக்கக்கூடிய கம்பு தான். இது ஏன் மீண்டும் பேசுபொருளாக ஆயிருக்கு அப்படின்னா, வர பதினஞ்சாம் தேதி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து தூத்துக்குடியில கல் இறக்கி குடிக்கக்கூடிய போராட்டம் அப்படின்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காரு. அதை கடுமையாக விமர்சித்து புதிய கட்சி தலைவர் டாக்டர் என்னுடைய தலைவர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த போராட்டத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது, கல்லும் வந்து ஒரு மது வகை தான், அதனால வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடாது, அது பிற்போக்குத்தனமானது அப்படின்ட்டு அதுக்கு எதிரான ஒரு அறிக்கை இருக்கிறார். அதற்காகத்தான் ஆஹ் ஊடகங்கள்ல பேசின திரு கல்லுசாமி அவர்கள் உங்க மீடியால கூட பேசியிருந்தார், அந்த காணொலி கூட பார்த்தேன். அதுலதான் அவர் வந்து பத்து கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிச்சிருக்கிறார். என்னன்னா, கல் வந்து உடல் நலத்திற்கு தீங்கான மது வகை அப்படிங்கிற மாதிரி, கல் வந்து உடல் நலத்திற்கு தீங்கான மது வகை அந்த மாதிரி நிரூபிச்சுட்டா பத்து கோடி ரூபாய் வந்து ஆன் ஸ்பாட்ல பரிசு அறிவிக்கிறாரு அப்படின்னு, பரிசு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அந்த சவாலை ஏத்துக்கிறோம். ஆஹ் தேவைப்பட்டால் தலைவர் அவர்களை நேரடியாக அந்த விவாதத்தில் கலந்து கொள்ள தயாராக இருக்கிறார். ஆஹ் நாங்கள் நிச்சயமாக அதை தலைவர் தெரிவிக்கிறோம். ஆனா அந்த பத்து கோடி ரூபாய் பணத்தை ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடி இந்த மாதிரியான அரசு துறைகள்லாம் இருக்கு இல்லையா, இவ்வளவு பணம் புழங்கக்கூடிய துறைகள்லாம் பணம்னால இந்த பணத்தை முறையாக இதுக்கான வரி எல்லாத்தையும் கட்டி அந்த பத்து கோடி ரூபாய் அந்த பெட்டிங் மணியை வந்து டேபிள்ல வச்சுட்டு ஆஹ் இது பண்ணிட்டு சொல்ல சொல்லுங்க. நிச்சயமாக அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு புதிய கட்சி நிச்சயமாக அவரோடு வாதிட தயாராக இருக்கிறார்.